எப்போ அறிவை கொண்டு உள்ள நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணலையோ, எப்போ அறிவை கொண்டு உள்ள நீங்கள் மாற்றணும்னு நினைக்கலையோ, எப்போ நீங்கள் அறிவை கொண்டு மனசை எந்த வகையிலையுமே முரண்படாமல் இருக்கிறீங்களோ, அதுவும் குழந்தை மனமும் ஒன்று தான். சிந்தாமணிக்கல் என்று சொல்லக்கூடிய ஒரு அரிய வகை மாணிக்கக்கல்லை தேடி ஒருத்தர் போறார். நீங்கள் பல ஆண்டுகள் தேடுனா என்றாவது ஒரு நாள் கிடைக்கலாம். போய் தேடிய ஒரு அரை மணி நேரத்தில் அவர் கைக்கு அந்த கல் கிடைக்கிறது. இந்த கல் அந்த கல் இல்லையோ என்று தவறை விட்டு விட்டு மீண்டும் தேட ஆரம்பிக்கிறார்கள்.
பகவத் மிஷனில் ஒரு ஏழு வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த ஏழு வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
இதை புரிஞ்சுக்கிட்டா எனக்கு வேற சக்தியெல்லாம் கிடைக்குமா, வேற எனர்ஜி கிடைக்குமாங்கிற மாதிரி போயிடுறோம். இமயமலைக்கு இமயமலை உச்சிக்கு போகணும்னு சொல்லிட்டு ஒரு நூறு பேர் கிளம்புறாங்க. எவரெஸ்ட்டை போய் அடைஞ்சாகணும்னு நூறு பேர் கிளம்புறாங்க. சாப்பாடு எடுத்துக்கிட்டாங்க, தேவையான ட்ரெஸ் எடுத்துக்கிட்டாங்க, எல்லாத்தையும் வெயிட்டாக சுமந்துக்கிட்டு போகிறாங்க. ஒரு கொஞ்சம் தூரம் போன உடனே, ஒரு கால்வாசி தூரம் போன உடனே பல பேரால் நடக்க முடியல. அவங்க என்ன பண்ணுறாங்க, என்னால் இதுக்கு மேலே முடியாது, என்னை விட்டால் போதும் அப்படி இறங்கிறேன்ட்டு நின்றுட்டாங்க. அதுக்கு மேலே இன்னொரு கால்வாசி தூரம், அரைவாசி தூரம் போன உடனே மூச்சு திணறல், ஆக்சிஜன் கம்மியாக இருக்குது, என்னாலலாம் முடியாதுப்பா, இது என்ன இன்னும் இவ்வளோ தூரம் இருக்குது, நம்மளாலாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அவங்க பாதி பேர் கலந்துட்டாங்க. அதுக்கு மேலே ஒரு கால்வாசி தூரம் போன உடனே சில பேர் இறக்கவும் செஞ்சிடறாங்க முடியாமல். இறுதியாக உச்சியை அடைந்தவர்கள் ஐந்து பேர்னு வச்சுக்கோங்க. அந்த ஐந்து பேருடைய மனநிலை எப்படி இருக்கும்? எவராலையும் அடைய முடியாத ஒரு உன்னத நிலையில வந்து நம்ம அடைஞ்சிருக்கிறோம். நூறு பேர் கிளம்பணும், இப்போ நாங்கள் அஞ்சு பேர் தான் வந்து சேர்ந்துருக்கோம். மேலே இருந்து எப்படி பார்ப்பாங்க இடத்த, அப்படி பெருமையாக அப்படியே அந்த அங்கே வீசக்கூடிய காற்றை, அந்த சூழ்நிலை எப்படி அவங்க ஃபீல் பண்ணுவாங்க, அப்படியே பெருமையாக உட்காந்துருப்பாங்க, நான் இங்கே வந்து சேர்ந்துட்டேன் அப்படின்ட்டு. நாம் ஒரு நாற்பது பேர் இருக்கிறோம். ஒரு ரெண்டு ஹெலிகாப்டர், பெரிய ஹெலிகாப்டர் பேசி உங்களை ரெண்டு ஹெலிகாப்டரில் உட்கார வச்சு இருபது இருபது பேர் ஒரு ஹெலிகாப்டர் அடிவாரத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒன் ஹவரில் மேலே வந்து சேர்த்துட்டோம். அந்த அஞ்சு பேரும் நீங்களும் வந்து சேர்ந்த இடம் ஒன்று தான். ஆனால் அவங்க மனநிலை எப்படி இருக்கும், உங்கள் மனநிலை எப்படி இருக்கும்? இது ஒரு ட்ரிப். காலை டிஃபன் இப்போ தான் முடித்தோம், இப்போ ட்ரிப் வந்திருக்கோம். ஓகே, what is next, எங்கே எங்கே போகலாம் அடுத்தது அப்படி ஆயிடுவீங்க. ஆனால் அஞ்சு பேர் எப்படி இருப்பாங்க? பல நாட்களாக பயணம் செய்து இங்கே வந்திருக்கிறேன் அப்படின்னு நினைப்பாங்க. நாம இந்த இடம் நல்லா இருக்கே போதுமே, நம்ம வேற எங்கேயோ போகலாமா அப்படின்னு ஆயிடுவீங்க. ஆனால் இவ்வளவு சிரமப்பட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்காங்கிறத அவங்க அஞ்சு பேர்த்த பார்த்து நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னோம்னா, நம்ம வந்த இடத்தோட அருமை நமக்கு தெரியும் இல்லையா? நம்மளை ஈஸியாக கொண்டாந்து இங்கே விட்டுருக்காங்க, இவங்க இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்கன்னு தெரியும் இல்லையா? இது உதாரணம் கூட ஹண்ட்ரட் பர்சன்ட் உதாரணம் இல்லை. ஏன்னா ஐயா சொல்லுவார், நாம் இருக்கிற இடம்தான் சிகரம்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இது கூட அவ்வளோ தூரம் போக வேண்டிய வேலை இல்லை. நம்ம இருக்கிற இடமே சிகரம் தான். நீங்கள் இருக்கிறதே இந்த விடுதலையில் தான் இருக்கிறீங்க. விடுதலை என்பது நம்முடைய நம்முடைய பிறப்புரிமை, பிறப்பியல்பு. ஒரு குழந்தை பிறந்தோன்னு அப்படிதான் இருக்கு, விடுதலையோட தான் இருக்கு. எந்த குழந்தைக்காவது கில்ட் இருக்கா? அது மனசோட போராடுதான். குழந்தை அப்படிதான் இருக்கு. அதனால தான் ஐயா சொல்லுவார், இந்த அஞ்சு வயசு ஊரில் நாம் இருந்த அந்த வாழ்க்கை இருக்கு பாருங்க, அதுக்கு ஈடு என்ன இருக்கா அப்படிம்பாங்க. ஏன்னா குழந்தை எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் என்ன பண்ணும், அது சுமக்காது. அது திறந்த மனதோடு எல்லாத்தையும் பார்க்கும். அந்த மனநிலைக்கு மீண்டும் நம்மளால் வர முடியுமான்னு ஒரு ஆச்சரியமா இருந்து பார்த்தீங்கன்னா, அதான் வந்திருக்கிறோம் நாம. எப்போ அறிவை கொண்டு உள்ள நீங்க டிஸ்டர்ப் பண்ணலையோ, எப்போ அறிவை கொண்டு உள்ள நீங்க மாற்றணும்னு நினைக்கலையோ, எப்போ நீங்க அறிவை கொண்டு மனசை எந்த வகையிலையுமே முரண்படாமல் இருக்கிறீங்களோ, அதுவும் குழந்தை மனமும் ஒன்று தான். குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்றுங்கிறாங்க. குழந்தையும் குழந்தையும் ஞானியும் ஒன்றுதாங்கிறாங்க. அகத்தளவில் நம்ம குழந்தை ஆயிட்டோம். இப்போ இந்த நிலையோடு நீங்கள் உங்கள் வாழ்க்கை பயணத்தை தொடங்குனீங்கன்னா ஈஸியாக மற்றவர்களை ஏற்று மற்றவர்கள் குறைகளை ஏற்றுக்கொள்வீர்கள். மற்றவர்கள் எளிதாக மன்னிக்கக்கூடிய மனோபாவம் நமக்கு வந்துடும். இந்த வாழ்க்கை ஒரு எளிதாக கடக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயணமாக மாறும். கணந்தோறும் புதியதாகவே இருக்கும். குழந்தை பாருங்க, ஒரு விஷயத்தை பார்த்தா எப்படி பார்க்கும், அப்படியே அது அது அந்த பார்வையை நாம் ரசிக்க முடியும். ஒரு புதிய பார்வை, புதிய கோணம், அது எல்லாத்தையும் புதுசாக பார்க்கும். நம்ம நீங்கள் உள்ள போராடலனாவே உங்களுக்கு வரக்கூடிய எல்லா எண்ணங்களும் புதுசு தான், எல்லாமே புதுசு தான். ஒவ்வொரு வினாடியுமே நமக்கு புதுசு தான். அந்த வாழ்க்கையை திறந்த மனதோடு அணுகுவதற்கு இந்த புரிதல் மிக மிக அவசியம். இன்னொரு அழகான கதை ஐயாவுடைய ஞான விடுதலை புக்கில் இருக்கு. சிந்தாமணிக்கல் என்று சொல்லக்கூடிய ஒரு அரிய வகை மாணிக்கக்கல்லை தேடி ஒருத்தர் போறார். அது எங்க கிடைக்கும், அதை பத்தி தகவல் சேகரிக்கிறார். முதல்ல ஒரு மாசம் முழுக்க போய் அந்த கல் எங்க இருக்கும், அந்த கல் எப்படி இருக்கும் அப்படின்னு தகவல் சேகரிக்கிறார். அவங்க சொல்றாங்க, மிக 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 அரிதான கல், அதுக்கு அது உங்க கையில கிடைக்கணும்னாவே நீங்க மிகப்பெரிய புண்ணியம் செய்திருக்க வேண்டும். இந்த பிறவியில் கிடைக்கும் என்ற பாக்கியம் இருந்தால்தான் கிடைக்கும். நீங்கள் பல ஆண்டுகள் தேடுனா என்றாவது ஒரு நாள் கிடைக்கலாம், கிடைக்காமலும் போகலாம். அதற்கான நீங்கள் புண்ணியம் செய்திருக்க வேண்டும், நிறைய தியானங்கள் செய்திருக்க வேண்டும், நிறைய பயிற்சிகள் செய்திருக்க வேண்டும் சொல்லி அனுப்புறாங்க. இத்தனை கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு அவர் தேட போறார். எங்க இருக்குதோ அங்க தேட போறார். போய் தேடிய ஒரு அரை மணி நேரத்தில் அவர் கைக்கு அந்த கல் கிடைக்கிறது. சிந்தாமணிக்கல் என்று சொல்லக்கூடிய இந்த அரிய வகை மாணிக்கல் கை கிடைக்குது. எடுக்கிறாரு. இவர் கையில் எடுத்த உடனே ஒரு மாதம் சேகரித்த தகவல்லாம் வருது. கிடைக்கணும்னு பாக்கி இருந்தால் தான் கிடைக்கும். இந்த இந்த ஜென்மத்தில் உங்களுக்கு உண்டால என்ன எத்தனை ஜென்மம் ஆகும் தெரியாது. பல ஆண்டுகள் பயிற்சி செஞ்சிருந்தீங்கன்னா கிடைக்கும். இவ்வளவு புண்ணியம் செஞ்சிருக்கணும், இவ்வளோ நீங்கள் வந்து விரதங்கள் இருந்திருக்கணும்னு வந்தவொடனே இந்த கல் அந்த கல் இல்லையோ என்று தவறை விட்டு விட்டு மீண்டும் தேட ஆரம்பிக்கிறார்கள். அந்த நிலை நம் அனைவருக்கும் வந்துவிடக் கூடாது. மிக மிக அரிதான, இதுவரை ஆன்மீகத்தில் நெடுதூரம் பயணம் பெற்றவர்களால் கூட பெற முடியாத ஒரு உண்மையை நாம் அனைவரும் பெற்றிருக்கிறோம். அதனுடைய பெருமையை உணர்ந்து இதை தவிர அடைவதற்கு எதுவும் இல்லை என்ற ஒரு புரிதலோடு இதை உறுதிப்படுத்திக் கொள்வது என்பது மிக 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 உயர்வானது, அவசியமானது. அந்த வகுப்பு தான் இப்ப ஐயா எடுக்க போறாங்க. ஞான புரிதல் எவ்வளவு உயர்வானதோ அதை விட நூறு மடங்கு உயர்வானது இந்த ஞானத்தை உறுதிப்படுத்திக் கொள்ளுதல். நீங்க ஞான புரிதலில் கூட சந்தேகம் இருக்கலாம், ஆனா அதுதான் நம்ம அடைய வேண்டிய புரிதல். இதை தாண்டி ஒன்றும் இல்லைங்கிறதுல உறுதியா இருக்கணும். இருந்தீங்கன்னா அது வந்துடும், தன்னால வந்துடும். அந்த விசுவாசம், நம்பிக்கை, இதுதான் எல்லாமேங்கிற அந்த உறுதிப்பாடு அது வந்துட்டா வேற ஒண்ணுமே தேவையில்லை. உங்களை விட்டு நழுவவே நழுவாது. ஆனா நாற்பது ஆண்டுகள் தேடி அடைந்தார்கள் அல்லவா, அவர்கள் நழுவ விட மாட்டார்கள். அவர்கள் பட்ட கஷ்டம் அது. பல தூரம் நெடி பயணம் அடைந்து உச்சி அடைந்தவர்கள் உச்சியின் உயரத்தை, உச்சியின் பெருமையை உணர்ந்தவர்கள். நாம் ஹெலிகாப்டர்ல போய் இறங்கினோம்னா அந்த பெருமை தெரியாது. தெரிந்து கொள்வது அவசியம். தெரிந்து கொண்டால் நாமும் அதன் உயர்வை புரிந்து கொள்வோம். அதை தவிர வேற எதையும் தேட மாட்டோம். அதற்கான வகுப்பு தான் இப்ப ஐயா உங்களுக்கு எடுக்க போறது. ஓகேங்களா? ஐயா வரப்போறாங்க. அது இல்லாம ஞான வாழ்வின் நடைமுறை யதார்த்தங்கள், ஒரு மகான், ஒரு மாபெரும் ஞானியினுடைய வேண்டுகோள் ஐயா சொல்றார். ஐயாவினுடைய அடக்கத்திற்கு, எளிமைக்கு ஈடு இணையே இல்லை. இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணும்? உண்மை எப்பொழுதும் எளிமையாகத்தான் இருக்கிறது. நாம் எளிமையாக அணுகாததனால் தவற விட்டு கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இவ்வளவு உண்மையை பாமர மக்களும் புரிந்து கொள்ளும் வகையில் எளிமையாக கொடுத்துவிட்டு ஏதும் அறியாதவர் போல் மிக மிக எளிமையாக நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஐயாவின் உயர்வையும் தெரிந்து கொண்டு நமக்கு கிடைத்த பாக்கியமாக இதை கருதி இந்த ஞான புரிதலை உறுதிப்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் ஞானியாக, முக்தர்களாக நாம் வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இப்போ இந்த புக்கு கூட பார்த்தீங்கன்னா அதனுடைய உட்பொருள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் விட மாட்டீங்க. அது என்ன நோக்கத்துக்காக ஐயா கொடுக்குறாருன்னா, எந்த வகையிலும் நீங்கள் ஞானத்தை நழுவ விடக்கூடாது என்பதற்கான ஆணித்தரமான தகவல்கள்லாம் உள்ள இருக்கு. அதனால தான் ஞானம் பெற்றவர்கள் தான் இந்த நூலை வாங்கி படிக்கணும். மற்றவர்கள் படித்தாங்கன்னா அவங்களுக்கு குழப்பம் ஏற்பட்டு விடுங்கிறதுனால தான் தடை செய்யப்பட்ட நூல் அது. மற்றவர்களுக்கு தடை செய்யப்பட்ட நூல், நமக்கு படிக்க வேண்டிய ஒரு அற்புதமான நூல். நீங்கள் தேவையானவர்கள் மூன்று மாதம் கழித்து படிங்க, இப்போ படிக்காதீங்க. ஏன்னா இந்த மூன்று மாதம் எதுவுமே தேவையில்லை. இந்த மூன்று நாள் வகுப்பு போதும். இந்த மூன்று நாள் வகுப்பில் பெற்ற தகவல், பெற்ற புரிதலோடு இந்த மூன்று மூன்று மாதங்கள் வாழுங்கள். என்ன நடக்குதுன்னு பாருங்க. வேணா உங்களுக்கு ஒரு ஒரு பெரிய நோட்ஸ் கூட எழுதி வச்சுக்கங்க. இப்போ எனக்கு என் மனநிலை எப்படி இருக்கு, எனக்கு என்னென்ன தேவைப்படுது, எதையெல்லாம் தேடிக்கிட்டு இருக்கேன், நான் எதனாலெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், போட்டு வச்சுக்கோங்க. இந்த மூன்று மாதம் கழித்து அதையே மீண்டும் எழுதுங்க. இப்போ நான் எப்படி இருக்கேன், இப்போ எனக்கு என்ன தேவைப்படுது, என் மனநிலை எப்படி இருக்குன்னு எழுதி பாருங்க. ஏன்னு கேட்டா அப்ப நீங்க இதை மறந்துடுவீங்க, எல்லாம் மறந்து போயிடும். உண்மையில் இந்த புரிதலுக்கு முன்பு நான் எப்படியெல்லாம் தேடினேன், எப்படியெல்லாம் போறானேன்னு நினைச்சு பார்க்க கூட எனக்கு ஞாபகம் வரவில்லை. கணந்தோறும் புதிது புதிதாக வாழ்வதால் எல்லாமே புதுசாகவும் ஒரு ஒரு உயிரோட்டமான வாழ்க்கைங்கிறதே இந்த ஞானத்துக்கு பிறகுதான் மலருது. அதான் சொல்லுவாங்க, ஞானத்திற்கு பிறகே வாழ ஆரம்பிக்கிறோம். ஞானம் பெறாதவர்கள் ஒரு பொழுதும் வாழ்வதறியார் கருதுவ கோடியும் அல்ல பல. வாழ்க்கை என்றால் ஒரு பொழுதும் வாழாதவர்கள் வாழ்க்கை என்றால் என்னவென்று தெரியாமல் ஒரு கோடி அல்ல பல கோடி எண்ணங்களால் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நிதர்சனமாக வாழவில்லை. ஞானம் பெற்றவர்களே நிதர்சனமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வாழ்க்கையின் தத்துவம் விளங்கி அவர்கள் முழுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
பகவத் மிஷனில் ஒரு ஏழு வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த ஏழு வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றுருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணின சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.